உளறிக் கொட்டிய சேகர் ரெட்டி, அடுத்த ரெய்டு இவர்கள் வீட்டில்தானா? சேகர் ரெட்டியிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் பல முக்கிய தகவல்கள் கிடைத்துள்ளதாகவும் அடுத்து மன்னார்குடி குடும்பத்தினர் வீடு அலுவலகத்தில் சோதனை நடத்தப்பட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. வருமான வரித்துறையின் சோதனையில் வசமாக மாட்டிக்கொண்டார் தொழிலதிபர் சேகர் ரெட்டி. இவரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பணம், தங்கம் குறித்து கடந்த சில தினங்களாக விசாரணை நடத்தப்பட்டது. அடுத்து இவர் மீது வழக்கும் பதிவு செய்யப்பட்ட நிலையில் தமிழக செயலாளர் ராம்மோகன் ராவ் வீடு, அலுவலகம் உட்பட 13 இடங்களில் வருமான வரித்துறை, சிபிஐ, அமலாக்கத்துறையை சேர்ந்தவர்கள் அதிரடியாக இன்று சோதனை நடத்தி வருகின்றனர். இந்த விசாரணைக்கு மூல காரணமே சேகர் ரெட்டி என்பது எல்லோருக்கும் தெரிந்தது. அதே நேரத்தில் சேகர் ரெட்டியிடம் முதலில் விசாரித்த போது அவர் எந்த தகவலையும் எங்களிடம் சொல்லவில்லை. அனைத்து பணமும் தங்கமும் தன்னுடையதே என்று அடம்பிடித்தார். அதோடு பறிமுதல் செய்யப்பட்ட பணம், தங்கத்திற்குரிய வருமானத்திற்கான ஆதாரம் குறித்தும் கேள்வி கேட்டோம். அதற்கு அவர் சரியாக பதிலளிக்கவில்லை. ஒரு கட்டத்தில் சேகர் ரெட்டியிடம் உங்கள் குறித்து முழு விவரங்களும் அதற்கான அனைத்து ஆதாரங்களும் எங்களிடம் சிக்கிவிட்டன, இனிமேல் கடவுளே நினைத்தாலும் உங்களை காப்பாற்ற முடியாது என்று சொல்லிய போது அவருடைய முகத்தில் ஒருவித பதற்றத்தை காண முடிந்தது. சேகர் ரெட்டிக்கு சிபாரிசு செய்ய ஒரு சில போன் கால்கள் வந்தன. அவர்களும் ஒரு கட்டத்திற்கு பிறகு ஒதுங்கிக் கொண்டனர். அந்த தகவலையும் சேகர் ரெட்டியிடம் சொன்ன பிறகு ரகசிய லாக்கர் குறித்த விவரத்தை எங்களிடம் சொன்னார். அவர் சொன்ன இடத்திலிருந்து அந்த லாக்கரை திறந்து பார்த்த போதுதான் முழு விவரங்களும் எங்களுக்கு தெரிய வந்தது. அந்த லாக்கரில் அவருடைய முழு பண பரிவர்த்தனை, பிசினஸ் விவரங்கள் அனைத்தும் இருந்தன. இதுவரை யார் யார் சேகர் ரெட்டியின் தொடர்பில் இருந்தார்கள் என்ற பெயர் பட்டியல் உட்பட முழு விவரங்களும் கிடைத்தன. அந்த பட்டியலில் முதன்மை செயலாளர் ராம்மோகன் ராவ் பெயரும் இருந்தது. அவரது வீடு, அலுவலகம் ஆகியவற்றில் விசாரணை நடத்த மத்திய அரசிடம் அனுமதி கேட்டோம். அங்கிருந்து கிரீன் சிக்னல் வந்தவுடன் நேற்று நள்ளிரவு வருமான வரித்துறை அவசர ஆலோசனை நடத்தியது. இந்த சோதனைக்கு செல்லும் அதிகாரிகளை தேர்வு செய்தோம். அவர்களுக்கு அவசர அழைப்பு விடுத்து அதிகாலையில் ராம்மோகன் ராவ் வீட்டிற்கு அதிரடியாக சென்றோம். ராம்மோகன் ராவை தொடர்ந்து இன்னும் சிலரது வீடு, அலுவலகங்களில் எங்களது சோதனையை நடத்த திட்டமிட்டு இருக்கிறோம். அந்த பட்டியலில் அதிமுகவின் மூத்த அமைச்சர்கள் 2 பேர் உள்ளனர். அடுத்து மன்னார்குடியை சேர்ந்தவர்களின் பட்டியலும் உள்ளது. அந்த பட்டியலில் இருப்பவர்களிடம் விரைவில் சோதனை நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். சேகர் ரெட்டியால் அமைச்சர்கள், அதிமுக முக்கிய நிர்வாகிகள் சிக்குவது உறுதியாகிவிட்டது. எங்களது அடுத்த கட்ட சோதனை நடக்கும் பொழுது முழு தகவல்கள் வெளிச்சத்திற்கு தெரியவரும் என்கின்றனர் வருமான வரித்துறையினர். தமிழக அரசை டார்கெட் செய்யும் மத்திய அரசின் அசைன்மெண்ட் சரியான பாதையில் செல்கிறது என்கின்றனர் உள் விவரம் தெரிந்தவர்கள். மேலும் சேகர் ரெட்டி கொடுத்த வாக்குமூலம் அடிப்படையில் மன்னார்குடி குடும்பத்தினரை முழுமையாக கட்டுப்படுத்திவிட மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாம். அதை கொண்டே தமிழக அரசியலில் கால் பதித்து விடலாம் என்கின்ற யோசனையும் உள்ளதாம். இதற்கு ஏற்ப காயை நகர்த்த தொடங்கிவிட்டது பாஜக என்கின்றனர் அரசியல் உள்விவரம் தெரிந்தவர்கள்.